தீவினையச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்ச மாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதே ஆயினும் அதனைச் செய்திடச் சான்றோர்கள் அஞ்சுவர். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களைத் தீயைவிடக் கொடுமையானதாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். அறிவினுள் எல்லாம் தழையென்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலையே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ் சூலம் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அவ்வாறு எண்ணினால் எண்ணியவனுக்குக் கேடு விளையுமாறு அறமே செய்யும்.
இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக் கூடாது. அவ்வாறு ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்று அடும். ஒருவர் நேரடியான பகைக்குத் தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக் கொண்டே இருக்கும். தீயவை செய்தார்க் கெடுதல் நிழல்தன்னை வீயாது அயீ உறைந்தற்று. ஒருவருடைய நிழல் அவருடனேயே ஒன்றி இருப்பதைப்போல் தீய செயல்களில் ஈடுபடுகிறவர்களை விட்டுத் தீமையும் விலகாமல் தொடர்ந்து ஒட்டிக் கொண்டே இருக்கும். தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். ஒருவன் தன்னைத் தான் விரும்பி வாழ்பவன் ஆயின் தீய செயலாகிய பகுதியை எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடித் தீவினை செய்யான் எனின். ஒருவன் கொடுமையான வழியிலே சென்று தீச் செயல்களைப் பிறருக்குச் செய்யாது இருப்பானேயானால் அவன் கெடுதி இல்லாதவன் என்பதனை அறிந்து கொள்ளலாம்.